தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் பாதாள உலக குழு தலைவர் சுட்டுக் கொலை, இந்த ஒரு நியூஸ் ஹெட்லைனானது காலம் காலமாக இலங்கை மக்களினால் கேள்விப்படுகின்ற வாசிக்கப்படுகின்ற ஒரு விடயம். ஏனெனில் இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசம் அதிகம். இது இன்று நேற்று தொடங்கியதா என்று கேட்க போனால் நிச்சயமாக இல்லை. இது எண்பதுகளின் முற்பகுதியிலேயே இது தொடங்கிவிட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இது ஒரு தொடர்கதையாகத்தான் நீண்டு கொண்டிருக்கின்றது. இந்த குழுக்களோடு தொடர்புபட்ட கொலை கொள்ளை குற்றச்சாட்டுகள் உட்பட இவர்கள் எவ்வாறு அரச கைக்கூலிகளாக செயல்படுகின்றார்கள், இவர்கள் எவ்வாறு கொலை செய்யப்படுகின்றார்கள், மீண்டும் ஒருவன் எவ்வாறு உருவாகி வருகின்றான் என்பது இலங்கை மக்களின் பலரும் அறிந்த ஒரு விடயம். இந்த ஒரு தொகுப்பிலே இந்த எண்பதின் முற்பகுதியிலிருந்து இப்பொழுது இருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முக்கியமாக செயல்பட்ட குழுக்கள் யார், குழு தலைவர்கள் யார், அவ்வாறு ஒரு பத்து பேரை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த பத்து பேரின் விவரமும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் டிக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முழுமையான வீடியோவை கண்டு மகிழுங்கள். இதில் முதலாவது நபர் கோணவல சுனில். இவரது இயற்பெயர் சுனில் பெரேரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே சிறு சிறு கொலை சம்பவங்களோடு கொள்ளை சம்பவங்களோடு ஆரம்பித்த இவரது இந்த பாதாள உலக குழு பயணமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே ஒரு சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி சிறை செல்கின்றார். சிறை சென்றவர் ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுதலையாகி அது மட்டும் இல்லாமல் அகில இலங்கை சமாதான நீதிவானாகவும் பதவியேற்கின்றார். இந்த மாபெரும் காரியத்தினை செய்தவர் முன்னாள் ஜனாதிபதி J R Jayewardene. J R ஜெயவர்தனாவின் பொது மன்னிப்பின் பேரில் தான் இவர் சிறையிலிருந்து வெளியே வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இறுதி பகுதியில் வெளியில் வந்தவர் இவரது இந்த அடாவடித்தனம் கட்டுக்கடங்காமல் செல்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று இடம்பெற்ற கருப்பு ஜூலை பிளாக் ஜூலை கலவரத்திலே வெலிகட சிறைச்சாலை கைதிகள் தாக்கப்பட்டமை கொல்லப்பட்டமை அனைத்து செயல்பாடுகளும் இவரினால் நடத்தப்பட்டது. அரச கைக்கூலியாக இவர் செயற்பட்டிருக்கின்றார். இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அடையாளம் தெரியாத நபர்களினால் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இரண்டாவது நபர் இலங்கையில் மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஒரு அண்டர்வேர்ல்ட் லீடர் சொத்தி உபாலி. இவரது இயற்பெயர் அரம்பவேலகே உபாலி ரஞ்சித். சொத்தி உபாலி என்பது இவரது பலராலும் அறியப்பட்ட பெயர். காரணம், இவரும் எழுபதின் பிற்பகுதியிலேயே கொள்ளை சம்பவங்களோடு இவரது பயணம் ஆரம்பிக்கின்றது. அப்பொழுது இடம்பெற்ற ஒரு தகராறின் போது இவரது இடது கை வெட்டப்படுகின்றது. அதனால் தான் இவருக்கு சொத்தி உபாலி என்ற பெயர் வருகின்றது.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பதியிலே முற்பகுதியில் இலங்கையில் இந்த குற்றச் செயல்களில் மிகவும் உச்சத்தில் இருந்த ஒருத்தர். முக்கியமாக இவர் தன்னை அரசு அதிகாரிகள், அதாவது போலீஸ் உயர் அதிகாரிகள் உட்பட அனைவருமே சார் என தன்னை அழைக்க வேண்டும் என விரும்பிய ஒருவர். அதனாலேயே இவரை சார் எனத்தான் அழைத்தார்கள். இவரும் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைச்சர் சிறிசேன குரேவின் மிக நெருங்கிய ஒரு சகா. இவரது பேரில் இருக்கின்ற மிக பாரிய குற்றச்சாட்டு லலித் அத்துலத் முதலி கொலை வழக்கில் நேரடியாக தொடர்புபட்டவர். லலித் அத்துலத் முதலியை பற்றி நிச்சயமாக இலங்கை மக்களுக்கு தெரியும். அப்பொழுது இடம்பெறவிருந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலின் போது ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்று ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை அறிவித்தவர் நிச்சயமாக அடுத்த முறை தெரிவாவார் என்ற ஒரு ஊகம் மக்களால் கொடுக்கப்பட்ட ஒரு ஒருவர், ஒரு சிறந்த அரசியல்வாதி. அவரது கொலை வழக்கு விசாரணையின் போதே இவர் கடுவேல ராஜா என்பவரினால் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். மூன்றாவது நாவல நிகால் கொஸ்வத்தகே டொனால் நிகால் விக்ரமசிங். இவருக்கு இன்னொரு அடைமொழியும் இருக்கின்றது, காட் ஃபாதர் ஆஃப் அண்டர்வேர்ல்ட். இவ்வாறு இலங்கை மக்களால் அறியப்பட்ட ஒரு மிக பயங்கரமான டான். முக்கியமாக இவரது குற்ற செயல்பாடானது கப்பம் பெறுதல், அதாவது முக்கியமான வர்த்தகரிடமிருந்து கப்பம் பெறுதல். இதில் ஒரு பகுதியை இவர் ஏழைகளுக்கும் கொடுத்து உதவி இருக்கின்றார். எவ்வாறாயினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து காலப்பகுதியிலே இவரது இரண்டாவது மனைவியான ரேணுகா வசந்தியினால் இவர் சூழ்ச்சியாக கொலை செய்யப்படுகின்றார். அடுத்த நபர் மிக முக்கியமான நபர், நான்காவது நான் கூறப்போகின்றவர் பத்தேகான சஞ்சீவ். இந்த பத்தேகான சஞ்சீவ ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய ஒருவர், அதாவது சந்திரிகா குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்களின் காலத்திலே. இதனால் இவர் அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பவரை தாக்குதல், தண்டித்தல், அவர்களது சொத்துக்களை பறிமுதல் செய்தல், அழித்தல் போன்ற குற்ற செயல்களோடு தொடர்புபட்ட ஒருத்தர். மிக முக்கியமாக சந்திரலேகா பெரேரா, அனோஜா வீரசிங்க, லசந்த விக்ரமதுங்க ஊடகவியலாளர், ரொஹான் ரோஹணகுமார் குமார் ஊடகவியலாளர், அதே போன்று இலங்கையின் மிக முக்கிய தமிழ் அரசியல்வாதியான குமார் பொன்னம்பலம் இவருடைய இவர்களுடைய கொலை சம்பவங்களில் கூட தொடர்புபட்ட மிக பயங்கரமாக மிக முக்கிய ஒரு குற்றவாளி. எவ்வாறாயினும் தம்மிக அமரசிங்க எனும் இன்னும் ஒரு குற்ற இன்னும் ஒரு பாதாள உலக உறுப்பினரால் இவர் கொலை செய்யப்படுகின்றார். அடுத்து சிந்தக அமரசிங்கம். இந்த சிந்தக அமரசிங்கமும் மிக முக்கியமான ஒருவர். குறிப்பாக சொத்தியுபாலியின் மறைவுக்கு பின்னர். காரணம், சொத்தியுபாலியின் காலகட்டத்தில் இவர் எதிர்த்தரப்பு ஒரு சிறு பாதா பாதாள உலக குழு தலைவராக இருந்த ஒருவர். சொத்தியுபாலியின் மறைவுக்கு பின்னர் கொஞ்சம் வளர்ந்து விட்டார். அதிலும் முக்கியமாக இவரது குற்ற செயலானது வேற யாரும் அண்டர்வேர்ல்ட் லீடர்ஸாக இருக்கக்கூடாது. பாதாள உலக குழு இந்த சிந்தக அமரசிங்கவின் மாத்திரமே இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு மைண்டோடு மற்றவர்களை அடக்க முற்பட்ட ஒரு பாதாள உலக குழு தலைவர் இந்த சிந்தக அமரசிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கால பகுதியிலே கலு ரஞ்சித் என்பவரினால் இவர் கொலை செய்யப்படுகின்றார். அவரும் இன்னும் ஒரு எதிர்த்தரப்பு அதிகம் அறியப்படாத ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர். அடுத்தவர் தம்மிக அமரசிங்கா. இந்த தம்மிக அமரசிங்காவின் கதையானது கொஞ்சம் இலங்கை, அதாவது இந்த டான்களை பற்றி பேசும் பொழுது நிச்சயமாக பலராலும் வியந்து பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். காரணம், இவரது குடும்பத்தைச் சேர்ந்த பதினேழு மன்னிக்கவும் பதினாறு உறுப்பினர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள் எதிர்த்தரப்பு குழுக்களினால். இந்த தம்மிக அமரசிங்க யாரும் இல்லை, ஏற்கனவே நாங்கள் பார்த்த சிந்தக அமரசிங்கவின் சகோதரர். இவர் இந்த கலுரஞ்சித், அதாவது சிந்தக அமரசிங்கவை கொன்றவர் கலுரஞ்சித். கலுரஞ்சித்தை கொலை செய்வதற்காகவே களத்தில் குதித்த அவரது சகோதரர். முக்கியமாக இவரது குற்றச்செயல்கள், அதாவது இவரது குழுக்கள் செய்த கொள்ளை சம்பவம் போன்று இலங்கையில் இன்னொரு பாதாள உலக குழுவினால் செய்யப்படவில்லையாம். அதாவது பதினேழு வங்கி கொள்ளைகள் உட்பட சுமார் ஐம்பதற்கும் அதிகமான கொள்ளை சம்பவங்களோடு தொடர்புபட்ட ஒருவர். ரெண்டாயிரத்தி நாலிலே நீதிமன்ற இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற வளாகத்திலேயே சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். அடுத்து வம்பொட்டா எனப்படும் அஜித் வசந்த். இப்பொழுது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு பத்து பீரியடுக்குள் நாங்கள் இருக்கின்றோம். இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தின் தொடக்கம். தொடக்கத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட ஒரு குற்றவாளி தான் இந்த வம்பொட்டா அல்லது அஜித் வசந்த். வம்பட்டு எனப்படுவது கத்திரிக்காய். ஸோ கத்திரிக்காய் விவசாயி ஒருவர் தான் இலங்கையில் தென்பகுதி சூரிய பிரதேசத்தில் கத்திரிக்காய் விவசாயம் செய்த ஒருவர். அந்த காலப்பகுதியிலே சில குற்றச்செயல்களோடு இவர் தொடர்பு பட்டவராக இருந்திருக்கின்றார். அதனாலோ தெரியவில்லை, இவரது மூன்று சகோதரிகள் கொலை செய்யப்படுகின்றார்கள், கற்பழித்து கொலை செய்யப்படுகின்றார்கள். அதை பழிவாங்குவதற்காக இவர் அந்த சம்பவத்தோடு தொடர்புபட்ட இருபத்தைந்து பேர்களை கொலை செய்து அவர்களது சொத்துக்களையும் தீக்கிரையாக்குகின்றார். பின்னர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவரும் இன்னொரு பிரதிவாதியினால் கொல்லப்படுகின்றார். அந்த காலகட்டத்திலே இவரது இந்த அட்டூழியங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவர் நிச்சயமாக முன்னாள் ஜனாதிபதி அம்பாந்தோட்டை பிரதேச பிரதேசத்தைச் சேர்ந்தவர். பெயர் நான் கூற தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். அடுத்தது எட்டாவது நபராக இருவரை குறிப்பிடலாம். வலேசுதா, அடுத்தவர் அங்கடலொக்கா. வலேசுதாவும் ட்ரக் டீலர் தான், அங்கடலொக்காவும் ட்ரக் டீலர் தான். வலேசுதா பாகிஸ்தானில் கைது செய்யப்படுகின்றார். அங்கடலொக்கா ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியாவில் மாரடைப்பு காரணமாக இறந்து விடுகின்றார். அடுத்து மிக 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 முக்கியமானவர் The ever best international drug dealer Makandure madush அல்லது சமரசிங்க ஆராய்ச்சிக்கு லசித் மதுஷ் ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை இலங்கையை ஆட்டி படைத்த ஒரு மாபெரும் டான் பாதாள உலக குழு தலைவர். இன்னும் இதுவரை அவர் இறந்த பின்னும் பின்னரும் கூட அல்லது அவர் கொல்லப்பட்ட பின்னரும் கூட இன்னுமே இவர் சம்பந்தப்பட்ட அதாவது இவரது இவரது கொலைக்கு தொடர்பான சில பழிவாங்கல் சம்பவங்கள், அண்மையில் இடம்பெற்ற கிளப் வசந்தவின் கொலை, இது போன்ற செயல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் ரெண்டாயிரத்தி இருபதில் பதுக்கி வைத்திருந்த ஒரு போதைப் பொருட்களை காட்டுவதற்காக இவரை அழைத்து சென்ற வேளை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே இவர் கொல்லப்படுகின்றார். இம்ரான் இப்பொழுது அதாவது இலங்கை அரசினால் கைது செய்யப்பட்டு இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் இருந்த பொழுதும் நிரபராதியாக விடுதலை செய்யப்பட்டு இந்தியா தப்பிச் சென்று தற்பொழுது பிரான்ஸ், ஆப்கானிஸ்தான் எங்கேயோ ஒரு பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிக முக்கிய பாதாள உலக கும்பலின் புள்ளி இந்த மதுஷின் நண்பர். இவரது செயற்பாடுகள் தான் இப்போது இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நண்பன் மதுஷின் மதுஷோடு தொடர்புபட்ட பல காரியங்களை நிறைவேற்றுபவராக இப்பொழுது இந்த kanjipani Imran செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த என்னை பொறுத்தளவில் இந்த பாதாள உலக குழுக்களின் அட்டாவடித்தனமும் அட்டகாசமுமானது ஒரு நாளும் நிறைவடைய போவதில்லை. முற்றுமுழுதாக இவர்கள் அழிக்கப்பட போவதும் இல்லை. காரணம் என்னவென்றால் இவர்களை அரசியல் பிரமுகர்கள் தான் வளர்க்கின்றார்கள். அவர்களது அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களது குற்றச் செயல்களில் இருந்து அவர்களை காப்பாற்றி இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல்லேயே நான் குறிப்பிட்டு வந்த விடயம் அதுதான். ஒரு அரசியல்வாதிகளின் பெயர்கள் மூலமாக நான் குறிப்பிட்டு சொல்ல வந்த விடயம் அதுதான். அவர்களாலேயே வளர்க்க வளர்க்கப்பட்டு அவர்களாலேயே கொலை செய்யப்பட்டு இன்னொருவர் மூலமாக பின்னர் அவர் வளர்க்கப்படுகின்றார், அவர் பின்னர் இன்னொருவர் மூலமாக கொலை செய்யப்படுகின்றார். இவ்வாறு இது ஒரு சர்க்கிளாக நடந்து கொண்டிருக்கின்றது. சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்க வேணாம். தயவு செய்து வீடியோக்கு லைக் பண்ணி வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.